இறைவாக்கினர் தானியல் நூலிலிருந்து வாசகம் யூதா அரசன் யோயாக்கினின் மூன்றாம் ஆட்சியாண்டை பாபிலோனிய அரசன் வந்து முற்றுகையிட்டான் தலைவராகிய ஆண்டவர் யூதா அரசனாகிய யோயாற்றுமையும் கடவுளுடைய கோவிலின் தலங்கள் சிலவற்றையும் அவனிடம் பெயரிட்டார் அவனும் அவற்றை சீனார் நாட்டில் இருந்த தன் தெய்வத்தின் கோவிலுக்கு எடுத்துச் சென்று அவற்றை தன் தெய்வத்திற்குரிய கருவூலத்தில் சேர்த்தான் அப்பொழுது அரசன் தன் அரண்மனை அலுவலரின் தலைவனாகிய அஸ்பனாசுக்கு அரசகலத்தையும் சார்ந்த இசையலர் சிலரை கொண்டு வருமாறு கட்டளையிட்டான் அக்கட்டளைப்படி அவர்கள் உடல் ஊனமற்ற அழகுமிக்க எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்ற அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் சிறந்த அரசனின் அரண்மனையில் பணியாற்றும் திறமை பெற்ற இளைஞர்களாய் இருக்க வேண்டும் மேலும் அவர்கள் கல்தேய மொழியை எழுதவும் பேசவும் கற்றுக்கொள்ள வேண்டும் அரசன் தான் உண்டு வந்த சிறப்புணவிலும் பருவி வந்த விராட்சை இரசத்திலும் நாள்தோறும் ஒரு பங்கை அவர்களுக்கு கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தார் இவ்வாறு மூன்றாண்டுகள் பயிற்சி அளித்த பின் இறுதியில் அவர்களை அரசன் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று ஆணையிட்டான் இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுள் யூதா குலத்தைச் சார்ந்த தானியே அனலியா விசாவெல் அசரியா என்பவர்களும் இருந்தார்கள் அரசனது சிறப்புணவினாலும் அவன் பரிவி வந்த விராட்சை இரசத்தினாலும் தம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாது என்று தானியல் தம் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார் அவ்வாறே தாம் தீட்டுப்படாதிருக்க அலுவலர் தலைவனிடம் அனுமதி கேட்டார் அலுவலர் தலைவன் தானியலுக்கு பரிவும் இரக்கமும் காட்டுமாறு கடவுள் அருள் கூர்ந்தார் அலுவலர் தலைவன் தானியலை நோக்கி உங்களுக்கு உணவும் பானமும் ஏற்பாடு செய்திருக்கும் அரசனாகிய என் தலைவருக்கு நான் அஞ்சுகிறேன் ஏனெனில் உங்களையொத்த வயதினரை விட நீங்கள் களை குன்றியிருப்பதை அரசன் கண்டால் என் தலையைப் போய்விடும் நீங்கள்தான் அதற்கு காரணமாவீர்கள் என்றான் தானியல் அனனியா மிசாவெல் அசரியா ஆகியவர்களுக்கென அலுவலர் தலைவனால் நியமிக்கப்பட்ட மேற்பார்வையாளரிடம் தானியல் கூறியது ஐயா தயை கூர்ந்து பத்து நாள் உம் ஊழியர்களாகிய எங்களை சோதித்துப் பாரும்